வணக்கம் கடலோசை நண்பர்களே, நாங்கள் ஓலக்கயத்துக்கு கிளம்பிட்டோம். ஓலக்கயத்தில் போய் மீன் பிடிக்கிறது, முரல் மீன் பிடிக்கிறதுக்காக வேண்டி. இன்றைக்கி என்ன பாடு, எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் கடலுக்கு கிளம்பியாச்சு. ஓலக்கயிறை ஃபுல்லாக போட்டு நாங்கள் இழுத்து இழுக்க இழுக்க முறை பட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த முரல் மீன் எவ்வளோ பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க, கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். கிளம்பிட்டோம்.
ஏயா.
ஆ நல்லா இருக்கு.
உன்னை பார்க்க தான்டா கடை தொழில மாதிரியே தெரியுது.
இது யாரு? அவங்க தானே.
நானும் பிடிச்சேன், தூக்கி கட்டி விட்டு போயிட்டு ஒரு மீன்.
பயமா வந்துச்சு.
பெரிய மீன் கிடந்துச்சுங்கண்ணா.
ஒரு 15 ரூபா வந்து.
அட போடா போடா. ஒன்று தான் அடிச்சப்ப.
ஆ, அவளி மீன் அடிச்சு கரைச்சிட்டு போயிட்டு அரைச்சா இருக்கும் மீன். அவளி மீன் மட்டும். ஆ, இது மொட்டை மட்டும் அவருக்கு அவளி மீன். நான் சோப்பா வச்சுட்டு சும்மா நின்றேன். என்னடா பார்த்தா உட்காந்து வண்டியில் இருக்கான், அது வண்டியில் தான் இருக்கான்.
போதடா, சாயா கூட குடிக்க வேண்டிய வேண்டியதானே.
போட்டுறாங்க வச்சா சரி இப்போ தான் வேண்டிய.
வரணும் கூட மாட விழுந்து உலக்கி விட்டுரும்டா.
உழைக்க விட்டு நான் தானே இன்னும் அடுத்தே குறுக்கு கேட்கிறான்ப்பா.
உள்ள எங்கனே வச்சு கிடாய் விட்டுருணும் போ கள்ளிட்டு. என்ன?